வணக்கம் friends, welcome to my channel. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். கிருத்திகை அன்னைக்கு நான் என்ன சாமி கும்பிட்டுருக்கேன் அப்படின்றதும், இது கூடவே நான் இந்தியா போகிறதுனால என்னோடய பையனுக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் என்னென்னலாம் இங்கே நான் ரெடி பண்ணி வச்சுட்டு போகிறேன் அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க vlogகுள்ளே போகலாம். இந்த கிருத்திகைக்கு பார்த்திங்கன்னா நான் ரொம்ப சிம்பிளாக தான் பூஜை பண்ணேன். என்ன பண்ணேன்னு பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் மட்டும்தான் செஞ்சேன். Because நான் நெக்ஸ்ட் டேவே கிளம்புறதுனால நிறைய வாங்க வேண்டியதும் இருந்தது. இது வந்து லாஸ்ட் மினிட் பிளான் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்தது. ஸோ கிருத்திகைக்கு வந்து நான் வெறும் சக்கரை பொங்கல் மட்டும் வச்சு சாமி கும்பிட்டேன். என் ஹஸ்பண்டும் என் பையனும் இருக்கிறதுனால கொஞ்சம் பொடிஸ் வந்து ரெடி பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு ரெண்டு கப் எடுத்துக்கிட்டேன். இது கூடவே பாசிப்பருப்பு ரெண்டு ரெண்டு கப் எடுத்துக்கிட்டேன். இது கூடவே உளுத்தம்பருப்பு ரெண்டு கப் எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு இந்த மூணு பருப்பையும் நல்லா வறுத்துக்கிட்டேன். Because நான் வந்து இட்லி பொடி செய்ய போகிறேன், ParuppuPodi செய்ய போகிறேன், poondu podi செய்ய போகிறேன். ஸோ இந்த மூணு பொடிக்கு இதுதான் வந்து பேஸ் அப்படிங்கிறதுனால இந்த மூணும் ஃபஸ்ட்டு வந்து ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்துக்கிட்டேன். நிறைய பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் இது வரைக்கும் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறதுனால எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த மூணு பொடியும் ரெடி பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக செஞ்சிட்ருக்கேன். ஸோ இந்த பொடியை வந்து நம்ம நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். இதை வந்து வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இந்த பொடிக்கு வந்து தனித்தனியாக ஒவ்வொரு பருப்பாக கூட நம்ம வறுத்து செய்யலாம். எனக்கு வந்து டைம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் இந்த பேஸான மூணு பருப்பையும் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வறுத்துட்ருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா இவர் ஆல்ரெடி மேலே உட்கார வச்சுருக்கேன். ஏன்னா இல்லைனா இவர் ஓடிட்டே இருக்கார் அப்படிங்கிறதுக்காக. அதுக்குள்ளே பாப்பாவும் வந்துட்டாங்க. நம்ம வந்து அதுக்குள்ளேயே இது இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டு கூடவே இந்த பருப்பும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். நம்ம கொஞ்சம் விட்டாலும் இது வந்து டக்குன்னு வந்து அடியில் கருகிடும் எங்களோட ஸ்டவ்வுக்கு. ஸோ சிம்மில் வச்சு தான் வந்து நான் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து அதை வந்து ஒரு தட்டில் போட்டு ஆற வைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி மூணு பொடிக்கும் சேர்த்து தான் இந்த மூணு பருப்பையும் வந்து நான் வந்து வறுத்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து பருப்பு பொடிக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து துவரம் பருப்பு சேர்க்கணும். ஸோ அதுக்கு வந்து ஒரு கப் துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இதுவும் ஒரு கப் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன் வாசனைக்காக.
இதெல்லாமும் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வந்து வறுத்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு பொடிக்கு வந்து ஆல்ரெடி நம்ம வச்சுருக்க பருப்புங்களோட இது இந்த மூணு இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்து ஆட் பண்ணி நம்ம அரைக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நம்ம உடைச்சாலே வந்து உடையிற மாதிரி இருக்கும். ஸோ that இதையும் வந்து நான் தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருக்கேன். இதெல்லாம் ஆறின அப்புறம் தான் நம்ம வந்து அரைக்கணும். நல்லா ஆறின அப்புறமா மிக்சியில் போட்டு அரைக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு பொடி செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு பல் பெரிய பூண்டு எடுத்திருக்கேன். அதை வந்து நான் தோலோடு தான் போட்டிருக்கேன். Because பூண்டோட தோலில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம அப்பப்போ ஒரு சில டிஷ்ஷஸில் வந்து நம்ம உரித்து சேர்த்தாலும் இந்த மாதிரி சேர்த்தோன்னா நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்தும் நிறைய கிடைக்கும். அந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நம்ம ஹெல்த்துக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி வந்து தோல் உரிக்காமல் இப்படி தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை வந்து எல்லா பொடியிலுமே சேர்த்துருக்கேன். Because அது வந்து நல்ல அரோமா கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இந்த மூணு பொடிக்கும் என்னென்ன தேவையோ எல்லாமே தனித்தனி பிளேட்டில் ஆற வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு பொடிக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் வந்து இந்த மூணுத்துக்கும் காமனாக வந்து வறுத்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மூணு பொடிக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மிச்சம் இருக்கிறது ரசப்பொடிக்காக யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அதுக்காக மிளகாய் வந்து லோ ஃப்ளேமில் வறுத்துட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிளகாய் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ ஒவ்வொரு தட்டுலேயும் தனித்தனியாக ஆற வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி பொடிக்காக. இட்லி பொடி வந்து நல்லா பவுடராக அரைச்சிருக்கேன், ஃபைன் பவுடராக அரைச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு பொடிக்கும் அதே மாதிரி தான். மூணு பருப்பு ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரலாக வறுக்கிற மாதிரி வறுத்துட்டோம். இது கூடவே வந்து துவரம் பருப்பும் பொட்டுக்கடலையும் கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூடவே வந்து பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனாலும் ஓகே. இந்த மூணு பொடிக்குமே தேவையான உப்பு வந்து நான் அரைக்கும் போது தான் சேர்த்துக்கிறேன். ஸோ அதையும் வந்து அரைச்சிக்கிட்டேன். இதை வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு பொடி நான் வந்து லாஸ்ட்டாக தான் வந்து பூண்டு பொடி அரைக்கிறேன். Because வந்து இது வந்து கொஞ்சம் திரி திரியாக தான் இருக்கும். பட் பண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து காய்கறிகள்லாம் ஏதாவது வெண்டைக்காய், வாழைக்காய் அந்த மாதிரி வறுக்கும் போதும் வந்து நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே இவர் வந்துட்டார். இவர் இதை ஆன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூணு பொடியுமே நல்லா ரெடி ஆயிடுச்சு.
இதில் வந்து உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரைக்கும் போதே வந்து பார்த்துடணும். இது எல்லாமே வந்து பிளேட்டில் கொட்டி திரும்ப நல்லா ஆறணும். கொஞ்சம் கூட சூடே இல்லாமல் ரூம் டெம்பரேச்சர் வந்துடணும். இது ஆற வைக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இவன் வந்து பூண்டு பொடி பண்ணோம் இல்லையா, அப்போ பூண்டு எல்லாத்தையுமே ஊதிட்டான் போல். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா அந்த இடமே இப்படி தான் இருந்தது. ஸோ ஓகே, இதையும் கூட சேர்த்து நம்ம நான் ஊருக்கு போகிறதுனால ஃப்ரிட்ஜ் க்ளீனிங்கும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணலான்னு ஆரம்பித்தேன். ஆல்ரெடி ஃப்ரிட்ஜ் வந்து க்ளீனாக தான் இருந்தது. பட் ஸ்டில் நான் வந்து ஊருக்கு போயிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸாக எத்தனை நாள் அங்கே இருப்பேன்னு தெரியல. ஸோ நம்ம தொடச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஃப்ரிட்ஜ் க்ளீனிங்கும் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அந்த பருப்புலாம் வந்து ஆற வச்சோடனே எடுத்து வச்சுட்டு தான் நம்ம வந்து போக போகிறோம் கிச்சனை விட்டு. ஸோ அதுக்காக அதுக்குள்ளே இதை பண்ணிடலாம் அப்படின்ட்டு. நாங்கள் எப்போவுமே வந்து டூ வீக்ஸ் ஒன்ஸ் எங்களுக்கு தேவையான திங்ஸ் தான் வாங்குவோம் அப்படின்றதுனால ஃப்ரிட்ஜில் வந்து தேவையில்லாத ஐட்டம்ஸ் எதுவுமே ஸ்டோர் ஆகி வச்சுருக்க மாட்டேன். ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் க்ளீனிங்க்கும் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து மிடில் சைடு வந்து எல்லாத்தையுமே தொடச்சி வச்சுட்டேன் ஒரு two to three minutes. Next வந்து சைடில் இருந்த எல்லாத்தையுமே திங்ஸையும் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நல்லா க்ளீன் பண்ணி காஞ்சிருச்சு. ஸோ அதனால் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நான் அடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எது எதெல்லாம் தேவையோ அது மட்டும்தான் வச்சுருந்தேன். அன்றைக்கி வாங்கிட்டு வந்திருந்தாங்க சிக்கன் மேக்னேட் பண்ணி வைக்கிறதுக்காக அவங்க ரெண்டு பேருக்கு, அது மட்டும் இருந்தது. கூடவே கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் இருந்தது. ஸோ இனி வந்து ஹென்ஸ்ஃபோர்த் இவங்க ரெண்டு பேர் தான் இருப்பாங்கன்றதுனால எல்லாமே அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன், அவங்களுக்கு எடுக்க ஈஸியாக இருக்க மாதிரி. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பாப்பாவும் வந்துட்டாங்க. பாப்பா விளையாடிட்டு இருக்காங்க. இப்போது எப்படி எட்டி பார்க்குறாங்கன்னு பாருங்கள். மூணு பேருமே ஏதாவது நம்ம எந்த வேலை செஞ்சாலுமே நம்மளை சுற்றி தான் வந்துட்டுருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி தான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இந்த ட்ரேயில் வந்து தக்காளி, உருளைக்கிழங்கு, அப்புறம் எப்போவுமே வந்து நான் அந்த ட்ரேயில் தான் வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் வந்து ஸ்டோர் பண்ணுவேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா பட்டர்லாம் வச்சுருக்கேன். இந்த ட்ரே ரெண்டு ட்ரேயில் வந்து ஒரு ட்ரேயில் வந்து ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன், ஒரு ட்ரேயில் வந்து வெஜிடபிள்ஸ் வச்சுருக்கேன். வெஜிடபிள்ஸ் வந்து கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். ஃப்ரூட்ஸ் வந்து எப்போவுமே என் பையனுக்கு வந்து லஞ்சோடு சேர்த்து கொடுத்து அனுப்பணுன்றதுனால அதை எப்போவுமே நாங்கள் கொஞ்சம் நிறைய வாங்கி வச்சுருப்போம். ஸோ அதை வந்து நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கெட்சப்பு, ஃப்ரெஷ் க்ரீமு, ஹெர்ஷீஸ் மட்டும் இருக்குது. கூடவே தயிர் இருக்குது. ஸோ இந்த ரேக்கும் காஞ்சிருச்சு. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா என்னோடய செகண்ட் பையன் வந்துட்டார், அவர் அடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை மேனேஜ் பண்ணிவிட்டு கூடவே இதை அடுக்கி முடிக்கிறது கொஞ்சம் டஃப் டாஸ்க் தான். பட் ஆனால் வந்து பண்ணிட்டேன்.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பொடி நான் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தேன். முருங்கை பொடியும் கருவேப்பிலை பொடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அவங்களும் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் எல்லாமே அரேஞ்ச் பண்ண அப்புறமா என்னோடய ஃப்ரிட்ஜோட வியூ இப்படி தான் இருக்குது. நம்ம வந்து ஃப்ரிட்ஜை அடுக்கும் போதே நம்ம வந்து ஈஸியாக எப்படி ஆக்சஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அடுக்கணுன்னாலே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டைம் கன்சம்ஷனும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம நிறைய திங்ஸ் ஃபுல்லாகவே அடுக்கி வச்சுருந்தோன்னா நம்மளுக்கு ரொம்ப டைம் ஆகும், என்ன இருக்குன்னு தெரியாது, கொஞ்சம் நிறைய திங்ஸ் வேஸ்ட் ஆகிற மாதிரியும் இருக்கும். ஸோ எது தேவையோ அதை மட்டும் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சாலே கொஞ்சம் டைமும் சேவ் பண்ணலாம், கூடவே கொஞ்சம் மணியும் சேவ் பண்ணலான்னு நினைக்கிறேன். நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணுவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இங்கேயும் ஃப்ரீசர்லேயும் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே கொஞ்சம் ஒரு ஐஸ்கிரீம் பாக்ஸும் ஃப்ரீசரில் இருக்குது. ஸோ அவ்வளோதான், ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் முடிஞ்சிருச்சு. ஸோ எல்லா க்ளீனிங்கும் முடிச்ச அப்புறமா கிச்சனோட வியூ இது தான், இப்படி தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஃப்ரிட்ஜ் க்ளீனிங், இந்த பொடி அரைச்சதில் ஏதாவது ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சேன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அதுதான் இது. எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போது நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி அரைச்சோன்னா அது வந்து லாங் லாங்காக நம்ம ஒரு இருபது நாள் கிட்ட நம்ம ஸ்டோர் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிக்கனும் வந்து மேக்னேட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ that அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. ஸோ இந்த vlog அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.